நவம்பர் 28 வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அண்ணனை ஆக்சிடென்ட் பண்ணினது மாறன் மாமா இல்லை ராகவா அப்படிங்கிற உண்மையை வீரா கிட்ட பிருந்தா சொல்ல வர்றப்ப ஆல்ரெடி மாறன் பிருந்தா கிட்ட சத்தியம் வாங்கியிருப்பாங்க. இந்த உண்மையை மட்டும் நீ உங்க வீட்டில் சொல்லிட்டேன்னா கண்டிப்பா ரெண்டு குடும்பத்துக்குமே பெரிய பிரச்சனை வந்துடும், உங்க அக்காவுடைய வாழ்க்கையும் நாசமா போயிடும், அதனால இந்த உண்மையை யார்ட்டையும் சொல்லாத அப்படின்றாங்க. அதை பிருந்தா நினைச்சு பார்த்துட்டு அதை வந்து வீரா கிட்ட சொல்லாம ஏதோ ஏதோ சொல்லி சமாளிச்சிருவாங்க. மாறன் மாமாவை நீ வந்து டிவோர்ஸ் பண்ணாதாக்கா, அவர் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் உனக்கு திரும்ப கிடைக்கவே மாட்டாரு அப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க. இது என்னோட லைஃப், என்னோட லைஃப்ல நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அது அப்படியே இருந்துட்டு போகுது, யாரும் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. மறாவது நாள் மாறன் டிப்டாப்பா கிளம்பி நான் ஒரு இடத்துக்கு போகணும், நீ என் பின்னாடியே கிளம்பி வா அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்ற இடத்துக்குலாம் என்னால வர முடியாது, உனக்கு டிவோர்ஸ் வேணுமா வேணாமா, வேணும்னா வா, வேண்டாம்னா விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வேற வழியே இல்லை, வந்து தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட்பேக்கை எடுத்துட்டு வீராவும் வர்றாங்க. பைக்ல கூட்டிட்டு போறாங்க. எதுக்காக நீ பைக்ல கூட்டிட்டு வர, ஆட்டோல கூட்டிட்டு போகலாம்ல, நமக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து ரெண்டு பேருமே பைக்ல தானே போறோம், அதனால ஆட்டோ ஸ்டாண்ட்ல ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்களாம், நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் ஆட்டோ ஓடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதனாலதான் நான் பைக்ல கூட்டிட்டு போறேன், பேசாம வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு வீராவை வந்து காலேஜுக்கு கூட்டிட்டு போறாங்க. என்னை எதுக்காக இப்ப இங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னு கேக்குறாங்க. உன்னோட ஆசையை நிறைவேற்றி வைக்கணும், அதனாலதான் நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறேன், நீ எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் பிருந்தாவும் சர்டிபிகேட் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வர்றாங்க. என்னடி நீயும் இதோட துணையா அப்படின்னு கேக்குறாங்க வீரா. ஆமாக்கா, நல்லதுக்கு துணை போனா தப்பே இல்லைல்ல அப்படின்னு பிரின்சிபலை பாக்குறதுக்காக போறாங்க. திடீர்னு இப்ப வந்து காலேஜ் சேர்றீங்க, இவ்வளோ நாளா வந்து எல்லா பாடமே எடுத்து முடிச்சிட்டாங்க, திரும்ப படிச்சு எக்ஸாம் எழுதுறதுலாம் ரொம்ப கஷ்டம், அதுலயும் இவங்க அட்டண்டன்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார், அதுக்கு பீஸ் என்னன்னு சொல்லுங்க, நாங்க வந்து கட்டியாரோம் அப்படின்னு சொல்றாங்க. 50,000 ரூபாய் கட்டணும்னு சொன்ன உடனே மாறன் வந்து சரிங்க சார் நான் கட்டியாரேன்னு சொல்றாங்க. ஏய் மாறா, என்ன பண்ணிட்டு இருக்கிற, 50,000 ரூபாய் பணத்துக்கு நம்ம எங்க போறது அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, படிக்க வேண்டியது உன்னோட கடமை, உன்னைய பாத்துக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், ஏன்னா இந்த காலத்துல எந்த ஒரு மனைவியுமே படிக்க வைக்கிறதுக்கு ஹஸ்பண்ட் வந்து முன்னுக்கு வர்றதே இல்லை அப்படின்னு பிரின்சிபல் வந்து மாறனை ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க. ஆகா, இவர் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா இவ ஏதாவது பேசி இந்த காலேஜ்ல இருந்து நின்னுருவாளே, சரிங்க சார் எனக்கு புகழ்ச்சிலாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிட்டு வராங்க. யாரை கேட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, யாரை கேட்கணும், நீ எனக்கு டிவோர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிற, நானும் அதுக்கு கையெழுத்து போறேன்னு சொல்லிட்டான், ஆனா என்னோட ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைக்கிறது தானே ரூல்ஸே, அப்படி இருக்கும்போது நீ எப்படி அதை மாறலாம் அப்படின்னு கேக்குறாங்க மாறன். இங்க பாரு வீரா, நீ நல்லா படிச்சு பரீட்சை எழுதி அதுல பாஸ் பண்ணணும், அடுத்து பெரிய கம்பெனில போய் நிறைய கை நிறைய சம்பளம் வாங்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் வீராவுக்கு வந்து அவங்க அண்ணனுடைய ஞாபகம் வருது. அக்கா நீ பாத்தியா, அண்ணன் எப்படி பேசுமோ அதே மாதிரிதான் மாறன் மாமாவும் பேசுறாரு, நிறைய இடத்துல நீ உணர்ந்திருப்ப, ஆனா வெளியே சொன்னா அவரை ஏத்துக்கிற மாதிரி ஆயிரும்னு தான் நீ இந்த மாதிரி எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கிற, நீ உனக்கே தெரியும் பாரு, மாறன் மாமா வந்துட்டு அண்ணன் எப்படியோ அதே மாதிரியே இருக்கிறாரு, இவரை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.